நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? அண்ணே என்ன கோவமா போறீங்க? வாங்கண்ணே, அதே கிராமம் தானே, அதே ஊர் தான். நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா?
நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? சாதி மதமின்றி காதல் நெஞ்சங்களை பிரிக்கவும் முடியுமா? பிரிச்சா வேதனை தெரியுமா? இளைஞர் வேதனை புரியுமா? ஏன் நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? வானத்தில நிலவு வரும், வையையாத்து தண்ணி வரும்.
நிலவு வரும், வைகையாத்து தண்ணி வரும்.
வானத்தில நிலவு வரும், வையையாத்து தண்ணி வரும். வாழ உழுவ சேர்ந்து வரும், நான் வடவிரிச்சா கூட வரும். சாதி சனம் பிரிச்சால் என்ன, சாதி மதம் வெறுத்தால் என்ன, நிலவா நான் வருவேன் மொட்டை மாடியில முழுச்சுருடி. நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? சாதி மதமின்றி காதல் நெஞ்சங்களை பிரிக்கவும் முடியுமா? பிரிச்சா வேதனை தெரியுமா? இளைஞர் வேதனை புரியுமா? இளைஞர் வேதனை புரியுமா? என் பாட்டுக்கு நாய் கூட மயிர் மாதிரி இருக்குடா. வா வா, கூச்சு கூச்சு கூச்சு.
கூச்சு கூச்சு கொத்தாக.
தெரியும். அது ஜோடி கிளியை தேடி வந்துச்சு, ஆள் இல்லாமல் எஸ்கே. நான் கட்டி காத்த என் உளுந்து கம்பெனி இப்படி இடிஞ்சு வைக்க. ஒரே வெள்ளத்தில் வச்சா ஒருத்தன் உல வச்சுக்கிட்டு இருந்தானா. நீ என்ன அங்கே உட்காந்து என்ன இழிச்சுக்கிட்டு இருக்க? சித்திர திருவிழா கூட்டம் மாதிரி இருந்துச்சடா அந்த இடம். இப்போ என்னமோ பட்டாசு கம்பெனியில் வெடி விபத்து ஏற்பட்டது மாதிரி. அண்டவா அண்டவா ஒரு அஞ்சடி நோண்டவான். எது எப்படி இருந்தாலும் பேமெண்ட் வாங்காமல் போக மாட்டோம். இந்த தார்பாயில் உக்காந்துருக்க ப்ரோ, நீங்கள் போகிறது நல்லது. போயிட்டீங்கன்னா நான் ஊர் அம்பலாட்ட காசு வாங்கிறேன். கூட்டம் இல்லைங்கய்யா முடிச்சிருமியான்ட்டு அவர் எனக்கு ஒரு மாதிரியா இருக்கும் முடிச்சிருப்பான். பருப்பு வேகலையே, மைசெட்டில் மட்டும் பதினாறு பேர் இருந்தானே. இப்போ பாரு பல்லாக்குழி விளையாடுற மாதிரி ரெண்டு பேர் உட்காந்து. அவ்வளோதான் விதி. எது எப்படி இருந்தாலும் நான் சாதாரண ஆள் கிடையாது. மிஸ்டர் தேன்றாட்டு மண்டை.
சொன்னாத்தானே தெரியும்.
ஏ இந்த நாயை அரைச்சி வாட்டி விடுங்கடா. பேசுகிற பாட்டுக்கு வருது மயிரை பிடிங்க. ஓமுண்டை நான் தன்னால் திருறேன், நாயா திருறேன், நீ நாயே திருற. ஏய் போ, அது காலையில் போய் வெதரை கட் பண்ணும். இரு இரு, அந்த நாய் எங்கே போகுதுன்னு பார்க்குறேன். அது எந்த ஊர் நாயிடா? உள்ளூரா? ஏ என்ன அதிசய பூலாக்க சிரிப்பு உனக்கு? ஏன் உன் மேலே சீன் வர்றது? இவன் யாரா? எறும்பு அடிச்சு பிடிச்சாப்பா? இவன் யாரு? அப்பா அம்மா காணான்னு தேடுறானா என்ன? ஏய் இங்கே வாரு. ஆ பங்காளி சண்டை, சொத்து பிரச்சனை வந்துருச்சு. ஒரே இழுப்புக்கு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. பெருங்கொண்ட ஒரு சக்கரவர்த்தியோட மகன் இத்து இம்மு. நான் யாரு தெரியுதா?
சொன்னாதானே தெரியும்.
மைக்கை விட்டுட்டு என்ன பேசுற மயிர் மைனே? கண்ணு தெரியல அவனுக்கு. இங்கே பேசி சொன்னாத்தானே தெரியும்ன்றியா? என்னப்பா ஏன்டா சீனி விடி வச்சது மாதிரி ஓடுறேன்?
சீனி வெடிச்சது
இந்தா ம் எத்தனை உள்ள குடியை கெடுக்க போகிறாங்களா வருங்காலத்தில்? இப்போ வாமா புள்ள இருக்காங்க.
அண்ணே ஃபயர் பாய்ஸ், அண்ணே ஃபயர் பாய்ஸ்னே சொல்லாதியே.
யாரு? ஐயா அவங்க காசு கொடுத்தவங்க. ஏ அதுதான்டா பயிர் பாய்ஸு, இவங்க தீப்பெட்டி பாய்ஸு.
இல்லைண்ணே, அந்த குரூப் தான் அது.
யாரு அவங்க எல்லாம் பாரு, பொம்பளை பிள்ளைய பார்க்க இந்த வயசுலயே என்னத்த பெருங்கொண்ட ஒரு கோடீஸ்வரன் மையாருன்னா நான் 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 ஆணையிட்டால் அதை நடந்து விட்டேன்.
என்ன மஸ்துக்கு நாடகத்துக்கு வர?
நன்றி நன்றி தேவா.
கோடீஸ்வரன் வேணா வீட்டில் இருக்க வேண்டியதான வெண்ண.
நீ என்ன மைத்து நக்கிறதுக்காக வர்ற? எல்லாமே மக்களுக்கு விழிப்புணர்வுக்காக வர்றேன்.
சரி,
ஏங்க அப்பா உள்ள என்னென்ன நடக்குது?
ஆப்ரேஷன் நடக்குது.
எங்க அப்பா என்ன சாதாரண ஆளா? ஏ எக்கோ போட்டுக்கிட்டு என்ன கராட்டம் ஆடிக்கிட்டு இருக்கேன்.
அப்பா ஒன்றும் புரியல.
Echo no, dialogue no. எங்க அப்பா பேரு நம்பு நம்பு நம்பு
என்ன அப்பாவுக்கு ஊம்புனா இருக்காங்க.
நம்பிராஜன்.
யாருப்பா
இல்லைண்ணே, அப்பா பேரை கேட்டு அதிர்ச்சி ஆயிட்டாப்புல, வேற ஒன்றும் இல்லை.
தூக்கத்தில் அலறி அலறி எந்திரிக்கிற யாதி இருக்கா? நம் நம்பிராஜன் நாட்டுக்கு எங்க அப்பே ராஜன், அவனுடைய அஞ்சாவது சன்.
எத்தனை நாட்டுக்குண்ணே உங்க அப்பா ராஜாவா இருந்தாரு? எத்தனை நாட்டுக்கு உங்க அப்பா ராஜாவா இருந்தாரு?
பெருங்கொண்ட ஒரு ஊர், எங்க பார்த்தாலும் சீரியல் பல்பு.
என்னண்ணே சொல்றீங்க, அப்படி ஒரு ஊர் இருக்கா?
அந்த ஊர்ல ஒரு தெருவில் போனா அடுத்த தெருவில் உனக்கு தெரு மறந்துடும்டா வெண்ணமேனே.
அப்பேர்
தெருவே இல்லைடா, அஞ்சு வீடு தான்டா. நன்றி.
முட்டு முட்டை.
ஏன் ஏன் போய் தாலுகா ஆஃபீஸில் போய் மனு கொடு, மறியல் பண்ணுறியா, ஒத்த கடையை மறிக்கிறியா? எங்கள் ஊர் அப்படி இருந்தால் உனக்கு என்ன? இப்போ ரெண்டு வீடு சேர்த்துருக்கேன், ஏழு வீடு. ஏழு வீட்டில் எங்கள் அப்பா தான் தலைவராக இருந்தார். கடு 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 கடுன்னு அவருக்கு முள்ளு குத்தி கடுத்து
ஏன்னா ஏழு வீட்டையும் உங்க அப்பா தான் வச்சிருந்தாரா?
ஏழு வீட்டில் வச்சுருந்தாரா?
ஆமாண்ணே.
அவன் யாரு தைலியா மாதிரி இருக்கேன். யாரு மைச்சட்டா? ஏழு குடிசைக்கு எங்கள் அப்பா தலைவர். கட்டி காத்த அந்த பதவி, கட்டி காத்த பதவி போன எலெக்ஷன்ல அப்பா தோத்து போயிட்டாருப்பா. குருண மருந்து மண்டை
எப்படி இத்தனை வருஷமா ஜெயிச்ச நம்ம அப்பா எப்படி தோத்து போனாரு?
உன் கரகம். நீ எப்போ மொட்டை அடிச்சியோ அதில் அப்பாவை கத்தி மலங்கிருச்சு. அப்பா ஒரு ஓட்டுல போய்
அந்த ஓட்டை போட்ட எவனே, அந்த அயோக்கிய பையன் யாருன்னு, அந்த ஓட்டை போட்டவன் எவனே,
நம்ம அப்பா தான்டா. எதிர்த்து நின்று சின்னத்தில் போய் இவன் மங்கு மங்குன்னு குத்தலாமா?
எப்படின்னு அந்த சம்பவம் நடந்துச்சு?
ஏய் மயிர் மைனே, உன் வேலை மசரை பாரு, தோத்து போயிட்டானா விடுவேன். எப்படின்னு நடந்துச்சு என்னமோ ஒரு போ ஓட்டு பெட்டி அவர் தூக்கி போட்டு தலகால என்றது மாதிரிதான். தோத்து போயிட்டால விடு வெண்ணமே. தோத்ததுக்கு ரேடியா போட வந்ததே அவன். அவன் அவன் கொலாயை நீ அவன் கொலா சரியில்லையே. ஆனா அப்பா தோத்த அந்த வசனம் தெரியாம தான் பேசிக்கிட்டு. தோத்த கடுப்புல அப்பா சோகத்துல அப்பா வீட்டுக்கு வந்தவர்
ஏன்னா ஏன்னா அப்பா வீட்டுக்கு வந்து என்னண்ணே பண்ணாரு?
பக்கத்து வீட்டுக்கு போயிட்டு அம்மா ஆளாத்தி தட்டோட இருக்கும்போது அப்பா
அம்மா டொங்காசு போட்டாரானே.
தம்பி தம்பி மார்க்கன்றி கொஞ்சம் இப்படி வாவே,
ஏடி வந்து அடிப்படா, ஏடா வல்லடா.
சூட மிட்டாய் வச்சிருக்கேன் அண்ணன் இங்கே வாடா. என்னடா சொன்னேன் கோத்தா? எங்க அம்மா ஆளாத்தி எடுக்க தட்டை நீட்டும் போது அப்பா
அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? டொங்காசு தானே.
ஆடாத்தி எடுக்கும் போது அங்கே ஒருத்தன் கெளுத்திய வச்சுட்டேன்.
அடப்புளுத்தி
எங்க ஆத்தா பேரு
சொல்றாங்க கோத்தா.
நங்கு நங்கு நங்குண்டம்.
என்ன உங்க அம்மாவுக்கு நங்குன்னா பேர் வச்சிருக்காங்க?
நங்கே மோகினிதான்.
அப்போனா அம்மா சுடுகாட்டில் இருக்குமானே?
இல்லை கொடை உடைக்க போகும். வேற எலி அடிக்க வைக்கிற மாதிரி கேட்டால் யூடியூப் எடுக்க மாட்டேங்கிற. எங்கள் அம்மா ஏழு பிள்ளை பார்த்துச்சு.
ரொம்ப ஹார்டு ஒர்க்குனே. இருந்தாலும் அப்பா அப்படி இருக்கக்கூடாதுனே. ஏழு பிள்ளைய வச்சிருக்காருனே, வல்லு வதக்குன்னு. அந்த இருக்க ஏன் டைலாக்கு அவர் பேசுறாரு பாருங்கண்ணே. அதே வேலையாவே இருந்தார் அவங்க அப்பே.
இல்லைப்பா.
அப்புறம் பக்கத்து வீட்டுக்காரன் வந்து பண்ணானா,
ஏ உண்ட கையிலே தூக்கி விட்டு எதுவும் போடாமல் இருந்துடாத. ஒரே சிரிக்குது என் குடும்பத்தை பார்த்து. ஏழு பிள்ளை பார்த்த நம்ம அப்பா பொழுதன்னைக்கு மாமா பிள்ளைதான் இருந்திருக்கேன். எட்டாவது பிள்ளைக்கு எங்கள் அம்மா விடலை. அப்பா எவ்வளோ முயற்சி பண்ணி சாரமெல்லாம் போட்டார். அம்மா கொச்சக்கயத்தை அவுத்து விட்டுருச்சு. ஆனால் அந்த வெறி பிடிச்சி அந்த வேங்க எனி டைமும் அப்படியே காம கொடூரமாக தெரிஞ்சிருக்கேன் அப்பா.
வாம பிள்ளைய.
ஒரு நாள் கரண்ட்டு கட்டாகும் போது போய் பாஞ்சிருக்கார். லைட்டு வந்து நான் பார்த்தா அது எங்கள் ஆத்தாவோட ஆத்தா.
ஐயோ என்னண்ணே ஆச்சு இப்போ?
அவ்வளோதான்
அப்பத்தான் செத்து போச்சா? அப்பத்தாவை பாஞ்சே கொண்டுட்டானடா
சொல்ல விட்றான். மகனே வீரத்தேவான்டார். என்னைய என்ன பண்ணிட்டேன் வீட்டை விட்டு வெளியே விடான்ட்டார். ஆனால் மிஸ்டர் தம்பி
அண்ணே. ஏ நானும் பாசமாக தானே பேசுகிறேன்.
ஏதாவது ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தா சொல்கிறா, ஒன்றும் அணைய மாட்டேங்குது கல்யாணத்துக்கு. அவனே பண்ணிடுவா. என்னடா சொல்கிற, எச்சப்பு கிருணு மாடு மாதிரியே இருக்கேன். ஏதாவது வச்சுருக்கீங்களா ப்ரோ?
நூறுரூவா காசு இருக்கு வேணுமான்னு.
ஏழை பொண்ணுன்னு வச்சிருக்கியான்னு கேட்டேன்.
பொண்ணா? எங்கள் சித்தப்பா பொண்ணு ஒன்று இருக்கு.
ஆ
அப்பையிலேருந்து உங்களை அண்ணன் என்னன்னு கூப்பிட்டேன். எனக்கு மனசு சங்கட்டமாக இருக்கு.
எச்சிய தொட்டு தொப்புள்ள வச்சு முறையை மாற்றிக்க.
சர்ரா மச்சான். ஏய்
உங்களுக்கு என்ன முறையாகுது?
என் தங்கச்சி மாற
கொஞ்சம் எனக்கு டைம் கொடுக்குறீங்களா?
பொண்ணே பார்க்கல, அதுக்குள்ளேயும் டைம் கேட்குறிய மச்சான். ஆளை பார்த்தீங்கன்னா ஆ
இல்லை இல்லை, பொண்ணை நான் கட்டிக்கிறேன். ஏன்னா உனக்கு நான் சோறு போட முடியாது.
ஏன் மச்சான்
நீ நாலு சிப்பத்தை தின்னுட்டு அஞ்சாவது சிப்பத்தை பஸ்லேயே தின்னுக்கிட்டு போவ.
தங்கச்சியை கட்டி கொடுக்குறதோட சரி, வீட்டு பக்கத்து வரமாட்டேன்.
மண்டபத்துக்கு வருவியா?
ஆ மண்டபத்தில் வந்து கொல்லை போட்டு சாப்பிட்டு வரேன்.
நீ வரும்போது மண்டபத்தை பூட்டிடு. உங்கள் தங்கச்சி எங்கே இருக்கு?
கூட்டு வந்திருக்கேன் விழாவுக்கு, திருவிழாவுக்கு.
ஏன் தம்பட்டமாடா?
இல்லைங்க, நான் அது மாதிரி உங்கள் நாடகம்லாம் யூடியூப்பில் பார்க்குமா, உங்களை லவ் பண்ணுதான் என் தங்கச்சி.
சூ காட் is great. உங்கள் தங்கச்சி நேம்?
என் தங்கச்சி நேமா கேட்டால் நீங்கள் சிரிக்கக்கூடாது.
ஒரே சிரிக்க போகுது. அப்புறம் என்ன என்ன பேர்?
சப் சப்பு.
கொஞ்சம் வாங்கங்கிட்டு. ஆ ஓ சப்பனவல்லியா?
தங்கச்சி பேரு சப்புனவள்ளி, சுருக்கமாக சப்புன்னு கூப்பிடுவோம்.
உங்கள் தங்கச்சியை கூப்பிட்டு வாங்க மச்சான்.
என்னடா
எப்பீரோ துடியறா. ஏப்பா இவெல்லாம் பேண்டான்னா கிள எதிர்த்து இளவட்டம் தாண்ட முடியாதுடா. கிறகம் முடிச்சவே. ஏன் யாரும் கிச்சு கட்டு காட்டு காட்டுறாங்களா? என்ன ஊரே சிரிக்குது? என்ன மழை வருதா?
மச்சான், என் தங்கச்சி சப்புனவள்ளி வந்திருக்கு.
ஏழை பொண்ணுவாக்க கூட்டு வர்றியா இல்லை பதினாறு நான் கேதத்துக்கு வந்தீங்களா?
உடனே நிச்சயம் பண்ணி தாலி கட்ட சொல்லுது என் தங்கச்சி. அம்புட்டு வெறி உங்க மேல.
இந்த சேலையை எங்கனையே பார்த்துருக்கனே. அன்னைக்கு லேஞ்சி கட்டும் போது பார்த்தேன். அதே விரிஞ்ச கால், அதே சுருங்கி போன இழுப்பு, அதே இந்த சிவப்பு கருப்பு கயிறு. டேய் இந்த பிறை தண்ணி முட்டை எங்கனையே பார்த்துருக்கனே.
சொப்பனம் கண்டிருப்பிய மச்சான்.
ஏய் மூஞ்சி அப்படி வைக்காதடா, அண்டூர்ன்ற மாதிரி இருக்கு. ஏன் அவன் தங்கச்சி முளை பார்த்துக்கிட்டு உள்ளே ஓடுது? ஏண்டா என்னடா கிளி சீட்டு எடுத்தது மாதிரி நல்லா தின்ட்டு ஓடுன மாதிரி இழுத்து. ஏய் அங்கேயும் சப்பிடாதேடா, இங்கிட்டு வாங்க. வாங்கடா. சப்பு இவங்க நாடகத்து போட்டே தப்பு.
என் தங்கச்சி சப்பு உங்களுக்காண்டி பழம் கொண்டு வந்திருக்கு.
ஏன் அவசரத்துக்கு வச்சுக்கிறோமா
இல்ல மச்சான், உங்களுக்கு ஊட்டி விட வந்திருக்கு.
திங்கிறதுக்கு?
ம்
பாடுவாங்களா அந்த மேடம்?
அருமையா பாடும். சப்பு பாடுறா.
பாட்டு பாடவா?
இப்படி ஒரு தொண்டையை நான் எங்கனையும் பார்த்தது இல்லை. பாட்டு பாடவா? என்ன வேறு கட்டையை பிடுங்குற மாதிரி இருக்கு. நல்ல மைக் வாய்ஸில் பாடுங்க மேடம்.
கொட்டைய பாக்க
ம், நாளை பின்ன பார்த்துட்டு சொல்கிறேன். அழைச்சிட்டு வரவா? என்ன பாட்டு பாடுறா?
தங்கச்சி நல்லா மூடு வர்ற மாதிரி பாடுமா.
அப்போ நீங்கள் வாங்க.
நல்லா லவ் மூடு வர்ற மாதிரி பாட சொன்னேன்.
என்னத்தை பாடி பாடுங்க.
ராசாவே விரைக்குமா,
அவ்வளோதான் நம்ம கொடுத்து வச்ச விதி. என்ன பாட்டு பாடுற? கொஞ்சம் பாருங்க கிரமுண்டதானுங்க.
லேசாக சுருங்குமா,
கா கா
ஆத்தாடி
அந்த ரிதத்தை கொண்டு வர்றா. அந்த அம்மிங்க அழகா பண்ணீங்கம்மா, அழகா பண்ணீங்க. உங்களுக்கு செலெக்ஷன், நீங்கள் உள்ளே போகலாம். உள்ளே வந்து உன்னை பொழக்கிறேன்டா.
நிலா காயுது
காஞ்சிச்சுன்னா அள்ளிட்டு போய் அரை இந்த மிளகாத்தூளா
கருத்த மச்சான் கையை விட்டு பருப்படுத்தான்.
தப்பா பாடு.
என்ன டப்பா, தகர டப்பாவா?
ஏதாவது டப்பால விடுறா தங்கா. உன் வயசு நல்லா இருக்கு.
ஐயோ எனக்கு வெக்க வெக்கமா வருது,
எப்படியும் கல்யாணத்துக்கு அப்புறம் எங்கள் அப்பா அம்மா கொன்றுவேன். வாய்ஸில் பாடியே வா பாத்ரூம்லேயே விழுந்துருவாங்க. பாடுத்தா டப்பால பாடுறா சப்பு.
பாட்டு வரல மச்சான்.
உப்பில்லாத பத்தியக்காரன்.
வாங்க மச்சான் வாங்க, வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க, வாங்க மச்சான். ஆஹா. உப்பில்லாத பத்தியக்காரன் ஊறுகாய பார்த்தா நான் டண்ட.
தொண்டனக்கன் டொனக்கண்டாக்காவா மாட்டுத்தாவணி தாரதுக்குள்ள உன்னை சோழியை சுத்தமாக பிடிச்சி போகிறேன். தொண்டனக்கன் கொத்தா டொனக்கு நக்கன் படி ராஸ்கல்.
ராத்திரி நேரத்து பூசையில்
கிஞ்சி பிடிச்சா கஞ்சி பிடிச்சா கிஞ்சி பிடிச்சா கிஞ்சி பிடிச்சா.
ஆ ஆ ஆ ஆ.
சப்பு மச்சான், என்ன மச்சான் அதுக்குள்ளேயும் மண்டி போட்டுட்டீங்க?
மேடம், நான் மீனாட்சி மிஷன் ஆஸ்பத்திரியில் புல் பாடியை செக் பண்ணிவிட்டு உங்களை வந்து கட்டிக்கிறேன்.
அண்ணே
படபடன்னு வரும்.
தங்கச்சி
எனக்கு இந்த மாப்பிள்ளை பிடிக்கலண்ணே.
ஏண்டா தங்க நீ தானடா விரும்புன அவரை?
நான் உன் சொல்ல இது வரைக்கும் எதை கேட்காம இருந்திருக்கேன். கடைசியில போய் குரங்கு வெயில கிளிய பிடிச்சி
ஏ யாரா யாரா குரங்குன்ற யாரா குரங்குன்ற?
சப்பு
என்னத்த சொல்ல, அலறி அலறி எந்திரிப்பேன் இந்த முகத்தை பார்த்து. நான் என்ன பண்ணுவேன்?
இப்ப எப்படி மூச்சு விடுது அண்ணே, அப்புறம் போய்
ஓ, லாடம் கட்டின மாடு மிதிச்ச மாதிரி இருக்கு முகரை. அது மூஞ்சி நல்லா பாருங்கய்யா, நல்லா அவன் குட்டி ஓடும்போது முக்குன மாதிரியே இருக்கு அது மண்டை
முத்தாளம்மனுக்கு பூசாரியா இருக்கீங்களா
போடுங்க. அமுது தேனும் எதற்கு?
நக்கிறதுக்கு. அப்படியே வேற பெரிய சுசீலா கிளாஸில் இருந்த மாதிரி தான். கண்ணே, நீ நினைக்கிற மாதிரி ஆள் நான் கிடையாது.
மச்சான்? அப்புறம்
ஏய் ரொம்ப இது பண்ணாத, இரச அடிக்குது, அரைஞ்சு விடுவேன்.
மச்சான் என்ன மச்சான் சொல்றீங்க?
ஆ
கல்யாணத்தை கோயில்ல வச்சுக்கோமா வீட்டுல வச்சுக்கோமா மச்சான்?
நடு ரோட்டில் போய் வை, பாசி பை பாசில் போட்டு உயிரை வாங்குறேன். என்ன கல்யாணம் மயிர் கையிலையானா? ஆ இந்த வாரம் ட்ரில்லு போட்டுக்கிட்டு இருக்கா. தம்பி ஒரு எண்ணூறுரூவா கொடுத்துட்டு இதை வச்சுக்கிறியா? உனக்கு நீரே இறங்காதடா. செய்யா என்ன கணப்பு மசர் உனக்கு உள்ள. இங்கே என் குடும்பமே ஏய் வந்து தொலைமா எங்கே ஈகின்னு சிரிப்ப.
என்னாச்சு?
இடத்த சொல்ல செய்யா.
எதையாவது சொல்லுங்க.
இந்தா ஆயிரந்தான் இருந்தாலும் நீ என் மனைவி, நீதான் என் இளையவள், இவதான் மூத்தவடியா, இவதான் மூத்த தேவடியா,
என்ன தேவடியா?
மூத்தவடியா.
யார் இதுவா?
அதுவா அதுவா
நான் மூத்த தேவடியா.
இங்க வாயே.
பொம்பளைக்குள்ள சண்டை இருக்கலாம், பொம்பளைக்குள்ள சண்டை இருக்க, நோ மடு டச்.
முகரைய பாரு, மூஞ்சி முகர கட்டிய. மடுப்பச்சா மூஞ்சி முகர கட்டிய பாரு, முகர கட்டிய.
வா மகரக்கட்டை பாரு, வா மகர ஊர்ல காமி போய்
எதுக்கு ஏன் முகரை பாக்குற? ஓ முகரை முத பாரு. ஓ மூஞ்சி எவ்வளவு என் மூஞ்சி கேவலமா போச்சு.
அரே ஒரு இதுலயே மிதிச்சு புடுவேன்.
ஐயோ அது காலை பாருங்க, இந்த வந்துருச்சு. அந்த பாரு,
உன்னை தெரிஞ்ச வருது.
உன்னை தேடி தான் வருது. உன் மூஞ்சியும் அது மூஞ்சி ஒரே மாதிரி.
ஹரி ஏன் மூஞ்சி நீ என்னடி சொல்ற? நான் கல்லானாலும் கடுக்கு புள்ள.
போடி போயிடுச்சு.
ஓயாம வாயிலே வைக்காத மச்சான்.
சண்டை வேணாம்.
என்ன சண்டை வேணும்? போடா.
என்ன ஜாக்கெட்டுக்குள்ள என்ன கரையாம்புத்து மாதிரி இருக்கு? என்ன
சண்டை வேணாம், சண்டை எந்த காலத்திற்கே வந்து என்னை போடின்றா வாடின்றா.
யாரடி காட்டு சிரிக்கின்னு சொல்ற?
நீயே தாண்டி, நீயே தான்.
யார பேசுற? நீ ஒரு பொம்பளையா?
யாரு பொம்பளை இல்லாம
உன் மரியாதை கெடுத்து போய் பாத்து.
நோ ஆங்கிள் டச் நோ.
என்ன பொம்பளை இல்லாம என்ன ஒட்டப்படி கொர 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 அறுத்து அறுத்து முறி அறுத்து முறி அறுத்து.
ஏய், உனக்கு ஊர்ல வேற ஆம்பளை கிடைக்கல.
யாருக்கு யாருக்கு
சப்பு.
அடே பாவாடை கட்டாம என்னடா அது?
கருமம் என்ன கருமம் அதெல்லாம். இத பார்த்தா முத மூடு வருமா? ஏன் வர வர ஒரு டேஸ்ட் இவ்வளவு கேவலமா போகுது.
என்ன வரத்துல என்ன வரத்துல இருக்கேன்? என் கையில வரத்தலா இல்ல என் கால்ல வரத்தலா?
ஏய் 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 ஏய், அத அப்ப பார்க்கும்போது மட்டும் இடிச்சிச்சு, இப்ப கசக்குதோ?
ஐயோ இருள் அடிச்சிருச்சு.
அப்படியே நடிப்பு.
ஐயோ இருள் அடிச்சிருச்சு. இரு முகத்தை
ஏய் இல்லடி, இல்ல முள்ள முள்ளாலதான் எடுக்கணும். திரும்ப அதே மாதிரி செய்.
என்னடா ஊர்நில குடிச்சு ஊத்துன மாதிரி.
தண்ணி அடிக்கணும் வந்து.
என்னடா இல்ல என்னடி மூஞ்சி முகர கட்டை பாரு, முகர கட்டையே.
யாரு
என்னதான் கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி வப்பாட்டி.
யாரு கிளி யாரு குரங்கு?
நான் கிளி, நீ குரங்கு.
ஆமா நீயே நீயே உன் புருஷனை கிளி அப்படியே அமைச்சு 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 வச்சுக்க வச்சுக்க. நீ
உன்னையெல்லாம் பேச விட்ட இந்த ஆளை வாயில குத்தணும் முத.
வாயில ஒன்னே குத்துற ஒன்னே குத்துற. ஏன் புருஷனை என் செல்ல புருஷன் செல்ல புருஷன் யார் செல்ல புருஷன்டி?
ஏய் எது உன் செல்ல புருஷங்கிற ஆளுகளை முகர கட்டையில பத்திரா உன் முகர கட்டைய
மகாரை பத்தி யாரு
மூடுத்தா மூடுத்தா அந்த கீராடை மூடுத்தா.
வாய பாரு, கிளியாஞ்சட்டி வாய் மாதிரி வச்சுக்கிட்டு. இங்க வா, இங்க வா, இங்க வா, நான் கேட்குறேன், இங்க வாங்க. உங்களுக்கு என்ன குறை வச்சேன் நான்? அழகா இல்லையா? அது ஓனா மாதிரி இருக்கு, அது பின்னாடி போய் திரியுறீங்க.
உன்கிட்ட வந்தால் பல கேஸை நான் அட்டன் பண்ணணும்.
கேஸா? என்ன கேஸ்?
சொந்தக்காரங்கெல்லாம் அருவாள் தூக்கிட்டு வருவாங்க. நோ
ஏன்?
அதான் நம்ம வீட்டுக்கு எந்த ஆளும் வர மாட்டேன்.
ஐயோ, இதை கல்யாணம் பண்ணி ரோட்ல நடந்து போனா உங்களை தானே கேட்கும்.
விக்கிட்டு கிடந்தவங்க கூட இது கையில் தண்ணி வாங்கி குடிக்க மாட்டேன். அவளை சேர்த்து
முத நீங்க குடிப்பீங்களா? நான் கேட்கிறேன்.
சேலம் மசுரை எங்களோட அடுத்த கத்தால வாடையாக வருது. அப்போ
சிரிச்சுக்க, வெக்கிறது இல்லாம முகரே பாரு முகரே.
சிரிச்சு சிரிச்சு என்ன சிறைய விட்டா
தங்கச்சி
அம்மா,
மச்சான்.
ஏய் குத்துது. ஏய் மயிர் மேனே, ஏய் பொழந்துருவா மருதமணி, முழுக்க முழுக்க குத்துதுடா.
ஏய் நீ சரியான பொம்பளை, வாயில முத்தம் குடுறி பாப்போம்.
ஏய்
குடு. உன்னை ரேப் பண்ணது உண்மையா இருந்தா அவளுக்கு முத்தம் கொடு.
உள்ள வந்த உன்னை பெட்ரோல் கொண்ட வச்சு எரிஞ்சு விடுவேன்.
முத்தம் கொடுக்கறதுக்கே பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாலும் உன்னை எப்படி செஞ்சிருப்பாரு?
இங்க ஆசைப்பட்டும் பார்த்தா இவ அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷன் வரட்டுமே அடி அம்மாடி.
ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே அடி அம்மாடி.
ஆயிரம் வாங்கி தரட்டுமே.
பத்தாது.
ஆசைப்படி புருஷ வரட்டுமே, அடி அம்மாடி ஆயிரம்
ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே அணி அம்மாடி, ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே.
மாசி மாசத்தில
கல்யாணம் வீதி ஊர்கோலம்
மூணு முடிச்சு போன வரத்து
ஓடி வருவாண்டி,
பூ போல உன்னை எடுப்பாண்டி,
அவரு பொசுக்குன்னு ஒண்ணு கொடுப்பாண்டி.
நகை நட்டு சேலு
நான் கேட்கும் வேலு
நினைச்சது போல
கொடுப்பாண்டி.
அடி அம்மாடி.
இவ சின்ன பொண்ணு.
இது யாரது?
என்ன பண்ணீங்க? என்னாச்சு?
என்னாச்சு?
அங்க அடிபட்டுருச்சு,
அடியார் பெத்தா பிறந்தா
எந்த உள்ளையாவது பொண்டாட்டி புருஷனை பெத்தாம
அங்க அடிபட்டுருச்சு. ஐயோ அடிபட்டுருச்சு.
வெதல்ல அடிச்சு
சீமா.
அடி சரியான அடி, ஆனால் நடிக்கிறான்.
அடிபட்டுருச்சா?
அண்ணா இவங்க
ஓ நாத்து நாட்டாவா நமஸ்காரம் பண்ணிக்கோ.
எப்படி நாத்துனா?
அவர் ஏத்துனார், நீங்க நாத்துனார்.
என்னத்தை ஏத்துனீங்க? என்னத்தை நீங்க ஏத்துனீங்க?
நேற்று ரீசார்ஜ் இரநூறுவா ஏற்றுனேன், லைன் ஆயிடுச்சு அது.
அப்படியா?
இல்லைங்க, காய்கறி கடையில் உருளைக்கிழங்கு ஏற்ற சொன்னா கருளைக்கிழங்கு ஏற்றிட்டாரு.
ஏத்தா
இவங்க ஆள் நல்லா தானே அழகா தானே இருக்காங்க. அது அவங்கள எதை பார்த்து நீங்க ஆசை வச்சீங்க?
இதை பார்த்து இதை பார்த்து புடவைய பார்த்து
அது மூஞ்சி.
ஏத்தா தண்ணி அடித்தா கண்ட கலது எது இருக்கு?
எங்க அண்ணா இவங்க மாசமா இருக்காங்களா?
யாருக்குடி?
யாருக்கு?
யாருக்கு?
என் செல்ல புருஷனுக்கு
ஏய் பொய் சொல்லாத, நான் நம்ப மாட்டேன்.
எல்லாமே என்னுடைய பேடிஎம் தான்.
ஏ, என்னது பேடிஎம்? பேடிஎம் இல்லைங்க. ஏய் இன்னும் ஒரு ஏழு மாசம் பொறு, புள்ள பிறந்ததுக்கு அப்புறம் யார் ஜாடையில இருக்கோ நான் அதை பார்த்துட்டு தான் சொல்லுவேன்.
ஏடிஎம் கார்டு. என் புருஷன் மாதிரி, என் புருஷன் மாதிரி.
ஏன் புருஷன் காரணமா இல்ல வேற யாரு காரணமா? நான் நம்ப மாட்டேன்ல உன்னைய.
ஏன் நம்ப மாட்டேன்?
மூஞ்சி தன்னானே நீ இந்த பெட்டிக்கார்
அந்த புள்ள பிறக்காத வயிற்றுக்குள்ளே எரிஞ்சோ.
ஏன் அப்படி?
வேணாம் தாங்கிறது ஒரே வேணத்தா.
வரவே வரட்டுமா? ஆலோலம் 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 இங்க சொல்லுங்க வாங்க.
ஆலோலம் சோலோலமே,
ஆலோலம் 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 ஆலோலம்
ஆலோலம் சோலோலமே, ஆலோலம்.
ஆலோலம் லால லால
அண்ணாக்களா பச்சிகளா அழகான மைனாக்களா
ஆலோலம் சோ ஆலோலமே.
சோலோலமே சோலோலமே சோ.
நம்ம பறவை விரட்டுறோம் இவங்க ஆத்தாடிய. ஏன்
அத நல்லா ஜூம் பண்ணி ஒரு போட்டோ எடுங்க. டே முகரே பாரு, ஆம்பளையால உட்காந்துருக்க, நீ என்ன இப்படி திறந்து காமிச்சிட்டு இருக்க? இதை மூடுறி முத.
இருக்கிறத வஞ்சம் இல்லாம காமிக்கிறேன், நீ நல்ல பொம்பளை காமெடி.
ஓ நெஞ்சுக்குள்ளே என்ன இருக்கு சொன்னா தெரியுமா?
பழைய துணி பழைய பேப்பர் உனக்கு புரியுமா?
உன் முகரே பாரு.
ஆளுக்கு ஒரு பக்கம் நின்று பறவை விரட்டுவோம்.
ஆமாமா.
ஆனாலும் சோ.
சோ.
கெங்கமுத்தூர்ல வந்து சொல்லுவாங்க. கெங்கமுத்தூர்ல ராதாகிருஷ்ணன் வந்து என்னான்னு கேட்டுக்க, என்ன செஞ்சான்னு கேட்டா,
இரு காக்கா வாட்டிக்கிட்டு இருக்கேன்.
நாளை பாலமேடு அலங்காநல்லூர் மதுரை ஊரா பேசுவாங்க. கெங்கமுத்தூர்ல ராதாகிருஷ்ணன் வந்து மதத்தை புடுங்கன்னு சொல்லட்டும்.